வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல அருவித்திருக்கோயில் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கமாக இபி காலனி என்ட்ரன்ஸில் ஒரு சூப்பராக வாஸ்து பார்த்து கிழக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகளை வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் நம்ம அருவித்திருக்கோயில் பைபாஸ்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இபி காலனி, இபி காலனி என்ட்ரன்ஸில் செல்வ மகாலுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில், பில்டிங் வந்து ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்து அட்டகாசமாக வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா அந்த வீட்டுக்கு கோட் பண்ண ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஹால் சைஸ் பற்றி உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ இருபதுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ள ஹால் சைஸு இருபதுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடும் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில், இன்னொன்று பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் வந்துடும். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். வீடு பார்க்க செம்மையாக லுக்காக இருக்கும். வீடு நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்க ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நல்ல என்ட்ரன்ஸில் ரோட்டு மேலே இருக்குது. வீடுகள் சுற்றி வீடுகள் இருக்குது, பக்கத்தில் கடைகள் இருக்குது. ஒரு நீங்கள் வாங்கி வாடகைக்கு விட்டாலும் உடனே வாடகைக்கு போகும். இல்லை நீங்கள் வாங்கி உடனே குடி போனாலும் ரெசிடென்சி ஏரியாவில் அமைஞ்சதுனால உடனே குடி போகலாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பேங்க் லோன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வீடு வந்து பார்த்தா போதும், உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு ஏ டு நம்ம கீழே பேஸ்மெண்ட் லெவல்லேருந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் எல்லாமே ஃபோட்டோ காப்பி வச்சுருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிமெண்ட்டெல்லாம் அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் யூஸ் பண்ணி நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. நீங்கள் இன்னும் ரெண்டு மாடி வரைக்கும் மேலே மா மாடி ரெண்டு மாடி வரைக்கும் மேலே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன்லாம் டெப்த்தாக போட்டு தரமாக கட்டியிருக்காங்க. எல்லாமே பில்லர் போட்டு கிட்டத்தட்ட சூப்பராக கட்டியிருக்காங்க. Stage by stage photo copy எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த வீட்டை வந்து பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தரமாக கட்டியிருக்காங்க. ரெசிடென்ஸ் ஏரியாவில் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.